மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
இந்தியை திணிக்காதீர்கள். இந்தியை விட மதுரை மக்களுக்கு பெங்காலி மொழிதான் தெரியும். ஏனென்றால் தேசிய கீதம் பெங்காலி மொழியில் உள்ளது. மதுரையில் கமல்ஹாசன் பிரச்சாரம். மதுரை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சு. வெங்கடேசனை ஆதரித்து மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவர் கமல்ஹாசன் மதுரை புதூர் பேருந்து நிலையம் பகுதியில் பரப்புரையில் மேற்கொண்டார். தொடர்ந்து பிரச்சாரத்தின் போது கமல்ஹாசன் பேசும்போது.
மதுரையை பற்றி நான் சிறப்பாக பேசுவதற்கு காரணம் நான் பரமக்குடிக்காரன் என்று சொல்வார்கள். நாடே சிறப்பாக பேச வேண்டிய இடம் மதுரை. ஏன்னு சொல்றேன், மதுரைக்கு வந்துட்டாரு, இங்க கைத்தட்டல் வாங்கிறதுக்காக பேசுறாருங்கிறது இல்லை. மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பல திட்டங்களை தந்தையார் வழியில் மதுரைக்காக போட்டு வைத்திருக்கிறார், செய்தும் இருக்கிறார். சு. வெங்கடேசன் அவர்களுக்கு அறிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் ஓட்டளிக்க வேண்டும். இது மக்கள் சித்தாந்தம், மைய சித்தாந்தம், உலக சித்தாந்தம். நாளை நமதே.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.